ஷிவானியை பின்னால் சுற்றிவிட்ட பாலாஜி, பார்வையும் சரியில்லை, பாட்டும் சரியில்லை. பிக் பாஸ் சீசன் 4 நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள மிஸ்டர் இந்தியா பாலாஜிக்கும் கவர்ச்சி நாயகி ஷிவானிக்கும் இடையே சம்திங் சம்திங் இருப்பதாக லைட்டாக இப்போது காட்டப்பட்டு வருகிறது. ஷிவானியின் ஆட்டத்தை பாலாஜி ரசிப்பதும், பாலாஜியை பாட சொல்லி ஷிவானி ரசிப்பதும் இப்படியாக காட்டப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து தங்கத்தை சேகரிக்கும் டாஸ்கின் போது கூட இருவரும் கையை பிடித்து விளையாடும் அளவுக்கு அவர்களுடைய கெமிஸ்ட்ரி போனது. அதோடு பாலாஜி அழுதது குறித்து விசாரித்த ஷிவானி அவருக்கு ஆறுதலும் சொல்லியிருக்கிறார். இதே போன்று தங்கம் சேகரிக்கும் டாஸ்கில் வென்ற குழுவில் உள்ள பாலாஜி ஷிவானியை ஊட்டிவிடச் சொல்கிறார். ஷிவானியும் ஊட்டிவிடுகிறார். இந்த ப்ரோமோ முழுக்க முழுக்க ஷிவானியையும் பாலாஜியையும் மட்டுமே சுற்றி வருகிறது. இதில் ஷிவானியை பணிப்பெண்ணாக வைத்திருக்கிறார் பாலாஜி. தனக்கு ஷிவானியை குடை பிடிக்க சொல்லி வீடு முழுக்க சுற்றி வருகிறார் பாலாஜி. இதனால் பாலாஜி பின்னாலேயே பூனை குட்டி போல சுற்றி வருகின்றார் Shivani. Garden area, living area, bedroom என அங்கும் இங்கும் சுற்றி வரும் பாலாஜி சிவானியையும் பின்னால் சுற்ற வைக்கின்றார். மேலும் வேலையில்லா பட்டதாரி படத்தில் இடம்பெற்ற ஊதுங்கடா சங்கு என்ற பாடலையும் பாடச் சொல்லி கேட்டு ரசிக்கின்றார் பாலாஜி. இதில் டைமிங்காக எருமைக்கு கூட ப்ளூ கிராஸ் இருக்கு, எனக்காக யோசிக்க உயிரா இருக்கு, மரத்தை சுற்றி டூயட் பாடி லவ் பண்ண எனக்கும் ஆசை இருக்கு என்ற வரிகளை பாடுகிறார் சிவானி. அப்போது லவ் என்று வரும் வரியை அண்டர்லைன் பண்ணுமாறு சோம் கூறி கலாய்க்கிறார் ரியா. இதில் இருவரின் பார்வையும் ஏதோ கண்களால் பேசிக்கொள்வதை போல உள்ளது. சம்யுக்தா சிவானி ஓகே ஆயிடுச்சா என்று பாலாஜியை டபுள் மீனிங்கில் கலாய்த்தார். இந்த நிலையில் ரியோவும் அவர்களை கலாய்ப்பது விரைவில் இது குறித்து அதிகாரபூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்பதை வெளிக்காட்டி இருக்கிறது. மைக்கை கழட்டிவிட்டு சனமை அடிக்க வந்த பாலா, அரை எலுமிச்சை பழத்துக்கு இவ்வளவு பெரிய சண்டையா? அர்ச்சனா அக்காவை புகழ்ந்து பேச வேண்டும் என்கின்ற டாஸ்கில் சனம் செட்டி பேசும்போது குறுக்க புகுந்து கலாய்த்த பாலாஜிக்கும் சனம் செட்டிக்கும் மீண்டும் சண்டை முட்டிச்சு. பாலாவும் அர்ச்சனாவும் நேத்து சண்டை போட்டு அவங்களே அம்மா பிள்ளை உறவு கொண்டு சமாதானமாகிவிட்ட நிலையில் மீண்டும் சனம் ஷெட்டிக்கும் பாலாவுக்கும் பிக் பாஸ் சண்டை கோர்த்து விட்டிருக்கிறது. புறாவுக்கெல்லாம் போரா என்பது போல ஒரு எலுமிச்சை பழத்துக்காக இந்த சண்டை நடந்துச்சு. தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட அதிகார டாஸ்க் மீண்டும் கிடைத்துவிட அர்ச்சனா அண்ட் கோ மறுபடியும் தங்களுடைய அராஜக அதிகாரங்களை பண்ண ஆரம்பித்தனர். ரம்யா பாண்டியன் ரியோவை பற்றியும் சிவானி நாராயண் பாலாஜி நல்லவர் வல்லவர் என்றும் சனம் ஷெட்டி அர்ச்சனாவையும் புகழ்ந்தார். ராஜா மாதா அர்ச்சனா அவர்களே, உங்களை பார்த்தா என்ன வேணுமோ சொல்லலாம், உங்ககிட்ட என்ன வேணா கேட்கலாம் என்கின்ற நம்பிக்கை உங்களை பார்த்தா வருது என சனம் புகழ்ந்தவுடன் 2000 பொற்காசுகளை பரிசாக அந்த பெண்ணுக்கு கொடுங்க என அர்ச்சனா சொன்னார். எந்த ஒரு பிரச்சனையிலும் மூக்கை நுழைக்க கூடாது என சனம் ஷெட்டிக்கு சொல்லிட்டு பாலாஜியை இப்போ மூக்க நுழைப்பது என்ன நியாயம்? ஏமா அன்னைக்கு தானே சொன்ன புளி தரமாட்டேங்கிறாங்க, லெமன் தரமாட்டேங்கிறாங்கன்னு, 2000 பொற்காசுகள் கேன்சல் என கலாய்த்தார். உடனே கடுப்பான சனம் செட்டி, பாலாஜி முரட்டு ராஜா அவர்களே, நீங்க எவ்வளவுதான் முரடனாக இருந்தாலும் உள்ளே தங்கமான மனசு என அப்படியே மறுபடியும் பிளேட்டை மாற்றி போட்டாலும் பாலாஜியின் ஃபேஸ் டோட்டலாக மாறிவிட்டது. இது போததா இவங்களுக்குள்ள சண்டை வெடிக்க என ரசிகர்களும் எலுமிச்சை சண்டையை எதிர்பார்க்க தொடங்கிவிட்டனர். அந்த இடத்தை விட்டு வெளியேறிய பிறகு அர்ச்சனா லெமன் கொடுக்காததை பத்தியெல்லாம் உன்னை சொல்ல சொன்னாங்களா என சனம் எகிர, எனக்கு மேல நான் எகிருவேன் என பாலாஜி முருகதாஸ் மைக்கை கலட்டி விட்டு எகிரி வந்த உடனே என்னடா கமல் பேச்ச மீறி சனம் கன்னத்துல அடிச்சிடுவாரோ என ரசிகர்கள் காத்திருந்து ஏமாந்து போனார்கள். எதுவா இருந்தாலும் பேச்சு பேச்சா தான் இருக்கணும்.